இந்தியாவிற்கு எதிராக தண்ணீரை ஆயுதமாக்கும் சீனா, இந்த வாட்டர் பாம்பை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? சீனா பல்வேறு வழிகளில் இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுப்பதை தன்னுடைய அன்றாட வேலையாகவே கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் எல்லையில் அத்துமீறல்களில் ஈடுபடுவது, இந்தியாவிற்கு எதிரான பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுக்கு உதவி செய்வது, இந்தியாவின் செல்போன் உற்பத்தி, மின்சார வாகன உற்பத்தி உள்ளிட்டவற்றை தடுக்கும் வகையில் முக்கியமான பொருட்களின் சப்ளையை நிறுத்தி வைப்பது என பல வழிகளிலும் சீனா இந்தியாவிற்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது. தற்பொழுது சீனா பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டும் பணிகளை தொடங்கி இந்தியாவிற்கு மேலும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. பிரம்மபுத்திரா நதி சீனாவின் திபெத், இந்தியா, வங்கதேசம் ஆகிய மூன்று நாடுகள் வழியே பாய்கிறது. கைலாஷ் மலை அருகே மானசரோவர் பகுதியில் உருவாகும் பிரம்மபுத்திரா நதி அங்கிருந்து திபெத்தில் நுழைந்து அங்கே இருந்து இந்தியா வந்து பின்னர் வங்கதேசத்தில் பாய்ந்து கடலில் கலக்கிறது. இந்த நதியின் மீதுதான் சீனா உலகின் மிகப்பெரிய அணையை கட்டும் பணியை தொடங்கியிருக்கிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி இந்த அணைக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் சீன பிரதமர் கலந்து கொண்டார். பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே அணை கட்டி அதன் மீது மிகப்பெரிய அனல் மின் நிலையத்தை அமைப்பதே சீனாவின் திட்டம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே சீன அரசாங்கம் இந்த அணை கட்டுவதற்கான ஒப்புதலை அளித்துவிட்டது. சீனாவின் ஐந்தாண்டு கால திட்டத்தின் ஒரு பகுதிதான் இந்த பிரம்மபுத்திரா அணை கட்டுவது குறித்து முடிவெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலேயே சீன அரசாங்கம் இதனை கட்டுவது என முடிவு செய்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போதுதான் வந்துள்ளது. இந்த அணையை கட்டக்கூடிய இடம் பிரச்சனையாக இருக்கிறது. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் நாளிதழ் வெளியிடும் தகவலின்படி சீனா இந்த அணையை கட்டுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் டெக்டோனிக் பிளேட்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதி. அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியில் உலகின் மிகப்பெரிய அணையை கட்டுவது என்பது ஒரு மிகப்பெரிய தண்ணீர் குண்டு கட்டுவதற்கு சமம். நிலநடுக்கம் ஏற்பட்டு அணை உடைந்தால் அந்த நீர் முழுவதும் இந்தியாவை நோக்கித்தான் வரும். இதில் பேரழிவை ஏற்படுத்தும். இந்தியா, வங்கதேசம் ஆகிய இரண்டு நாடுகளுமே இதனால் பிரச்சனையை சந்திக்கும். இந்தியா இதில் அதிக சிக்கலை எதிர்கொள்ளும் நாடாக இருக்கும். சீனா எப்போதுமே தன்னுடைய அணை, நீர்த்தேக்கங்கள் கட்டுமானம் குறித்து வெளிப்படையாக தெரிவிப்பது கிடையாது. பல சமயங்களில் அணை கட்டுமான பணிகள் முடிந்த பின்னர் அது பயன்பாட்டிற்கு வரும்போதுதான் உலக கவனத்திற்கே வரும். அதுவும் அணையின் நோக்கத்தை சீனா மறைமுகமாகவே வைத்திருக்கும். சீனா இதுபோல நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் உள்ள பகுதிகளில் நிறைய அணைகளை கட்டியிருப்பதாக கனடாவைச் சேர்ந்த ஒரு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. லட்சக்கணக்கான மக்களின் வேளாண்மைக்கும் குடிநீருக்குமான ஆதாரமாகவும் இருக்கிறது பிரம்மபுத்திரா. ஆனால் சீனாவின் இந்த நடவடிக்கை அதன் வறண்ட நதியாகவும் வெள்ளம் பாயும் நதியாகவும் மாறிவிடும் என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. இந்த நதியின் மேல் பகுதியில் சீனா அணை கட்டுவதன் மூலம் இந்த நீரை கட்டுப்படுத்தவும் அதன் போக்கை தீர்மானிக்கவும் சீனாவிற்கு ஆற்றல் கிடைக்கும். இந்தியா ஒருபுறம் சீனாவிடம் தன்னுடைய கவலைகளை தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் இந்திய எல்லையில் பிரம்மபுத்திரா மீது அணை கட்ட திட்டமிட்டுள்ளது.
சீனா ஏற்கனவே பிரம்மபுத்திரா நதி மீது ஐநூற்று பத்து மெகாவாட் திறன் கொண்ட ஒரு அனல் மின் நிலையத்தை கட்டியிருக்கிறது. மேலும் மூன்று இடங்களில் அணை கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. தற்பொழுது நான்காவதாக உலகிலேயே மிகப்பெரிய அணையை கட்டுவதற்கு பணிகளை தொடங்கியிருக்கிறது. இதனிடையே சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அணை கட்டப்படுவதால் பிரம்மபுத்திரா நதி பாய்ந்தோடும் நாடுகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, மாறாக பிரம்மபுத்திரா நதியில் ஏற்படும் அளவுக்கு அதிகமான வெள்ளப்பெருக்கு தடுக்கப்படும் என கூறியிருக்கிறார். இதனால் இயற்கை பேரிடர் நிகழ்வது குறையும். அணை கட்டும் திட்டம் தொடர்பாக இந்தியா மற்றும் வங்கதேசத்திலும் உரிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன என கூறியிருக்கிறார். இந்த நதி பாய்ந்தோடும் நாடுகளின் நலனிலும் சீனா அக்கறை கொண்டுள்ளது என தெரிவித்திருக்கிறார். ஆனால் சீனா அண்டை நாடுகள் பற்றி கவலைப்படாத ஒரு நாடு என்ற உண்மைதான் இந்தியாவிற்கு எப்போதோ தெரியுமே.